We Care Skin and Hair Clinic and the Chennai Silks presents Jallikattu 2026, powered by Ashwin Sweets and Snacks, Line Date Nut Bites Energy Bar, Sri Murugan Travel Agency, Supreme Furniture.
Keelakarai வேடிக்கையில் மட்டும் தான் இருக்கும். அலங்காநல்லூர் அவனியாபுரத்தில் எங்கெல்லாம் எங்கேயுமே மாடு வைக்க முடியாது. அதே மாதிரி மாடு பிடிக்கிறவனுக்கு நானும் 5 வருஷமா மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
தைரியம் வந்துச்சுனாவே வாடிக்குள்ளே போய் அந்த கட்டையில் நிற்கிறது ஃபஸ்ட்டு ஒரு தைரியம் வேணும். இது மாதிரி நிறையா அரசியலும் இருக்குது. Avaniyapuram, palamedu, அலங்காநல்லூர் போனால் தான் நாங்கள் வெளியில் வர முடியும். இது ஒரே டீமாக வரும்போது கட்டையில் அவங்க தான் நிற்கிறாங்க எல்லாருமே. கட்டையில் எல்லோரும் நிற்கும்போது மற்ற பசங்கள்லாம் பயப்படுறாங்க மாடு பிடிக்க. அவங்க நான் தான் நிற்பேன், நீ தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டுறாங்க.
ஜல்லிக்கட்டு ஃபீல்டில் மேலே வரணும்னா அவங்க கையை பிடிச்சி நாங்கள் மேலே வந்தால் மட்டும்தான்.
வணக்கம், என் பேர் ராமமூர்த்தி. நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் வீமம்பட்டி கிராமம். நாங்கள் எப்போதும் பாரம்பரியமாக மாடு வச்சு வளர்த்துட்டு இருக்கிறோம். வருஷம் வருஷம் எல்லா ஊருக்கும் ஜல்லிக்கட்டுக்கு போவோம். இப்போ தச்சங்குறிச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் கூட போய்ட்டு மாடு அவுத்தோம். நல்லா சிறப்பாக பண்ணுச்சு. மாடு அழகர் தான் அது, நல்லா பண்ணுச்சு.
எத்தனை வயசுலேருந்து காளை அடக்குறீங்க?
15 வயசுலேருந்து மாடு பிடிச்சிட்ருக்குறோம். மாடு அடக்கிட்டு இருக்கோம், மாடு அவுத்துட்ருக்கோம். விவரம் தெரிஞ்சதுலேருந்து மாடு பிடிச்சிட்ருக்கோம்.
ஒரு ஜல்லிக்கட்டு வீரர்னா என்னென்ன தகுதி வேணும்ண்ணா? ஃபஸ்ட்டு பாடி ஃபிட்னஸ்லாம் இருக்கணுமா?
தகுதி
எப்படி?
பாடி ஃபிட்னஸ்லாம் தகுதி தான், தகுதியெலாம் எதுவுமே இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்து மன தைரியம் தான் வேணும். மன தைரியம் இருந்தாவே நீங்கள் போய் மாட்டில் திமிழில் ஒட்டிடலாம். மாட்டில் தைரியம் வந்துச்சுனாவே வாடிக்குள்ளே போய் அந்த கட்டையில் நிற்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் இருந்துச்சுனாவே யார் வேணாலும் மாடு பிடிக்கலாம்.
சரி, மாடுபிடி வீரர்களை பயப்படுறவங்களும் இருக்காங்களா?
பயப்படுறவங்களும் இருக்காங்க. பயப்படுறவங்களோட பயப்படாதவங்க தான் அந்த கட்டையில் போய் நிற்பாங்க.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகும்போது உங்களுக்கு அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட் டைம் போகும்போது எல்லாத்துக்கும் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஒரு மாடு பிடிச்சிட்டோம்னா அடுத்த மாடு அடுத்த மாடு நம்மளுக்கு ஆர்வம் கொடுக்கும். அதுவாகவே
ஜல்லிக்கட்டு வீரர்கள் களத்துக்குள்ளே வாடிக்குள்ளே இருக்கும்போது அவங்களுக்குள்ளே அந்த சண்டையெல்லாம் அப்பப்போ வருது, அதான் எதனால் வருது, அதை பற்றி எதாவது ஷேர் பண்ணிக்கங்க.
சண்டையெல்லாம் நிறையா வரும் ப்ரோ. வரும்னா எப்படின்னா, என் மாடு வருது உன் மாடு வருதுன்னு அவங்க உள்ளே நிற்கிறவங்களே எங்களுக்கு தெரிஞ்ச மாடு வருது, அந்த கட்டையை விலக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களே விலக்கி விட்றாங்க. அது மாதிரி மாடு அவுக்கிறதுக்கு அவுக்காமே சும்மாவே இருக்கலாம், வீட்டிலேயே வச்சுக்கலாம் நீங்கள். அது மாதிரி நிறையா அரசியலும் இருக்குது. எப்படின்னா, நான் மாடு கொண்டு வரேன்னா என் மாடுக்காக நீங்கள் கட்டையை ஒதுக்கணும், உன் மாடு வந்துச்சுன்னா நான் கட்டையை ஒதுக்கிறேன் அப்படி. அப்புறம் எதுக்கு நம்ம jallikattu நடத்திக்கிட்டு சும்மாவே இருக்கலாம்ல. அவங்கவுங்க வீட்டில் வச்சு அவங்க எதுக்கு வேஸ்ட்டாக செலவு பண்ணிக்கிட்டு வீட்டிலே வச்சு நம்ம பாட்டுக்கு காளையை பார்த்துக்கலாம்ல. jallikattu கொண்டு வர தேவையில்லைல்ல.
ஸோ இத்தனை வருஷமாக காளை அடக்கிறீங்க நீங்கள் வந்து இப்போ அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம்லாம் நடக்குது, அங்கே நீங்கள் ஏன் போய் கலந்துக்கூடாது?
போகிறோம். தஞ்சாவூர் மாவட்டமே கொஞ்சம் புறக்கணிக்கப்படுறாங்க. எப்படின்னா, இங்கேருந்து அங்கே இவ்வளோ லாங்கில் இங்கேருந்து போகிறோம்னா அவங்க மதுரையில் உள்ள வீரர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதில் நிறையா பாகுபாடு இருக்குது. மொதல் வருஷம் பிடிச்சவங்களே பைக் கார் வாங்கினவங்களே மறு வருஷமும் வாங்குறாங்க. அவங்க ஒரு டீமாக இருக்காங்க. டீமாக இருந்துக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இந்த வருஷம் நான் எடுத்துக்கிறேன், அடுத்த வருஷம் நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசி முடிவு பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸுன்னு அவங்களே அவங்களே எப்படின்னா பிளான் பண்ணி வர்றாங்க. பிளான் பண்ணி உள்ளே வந்து இறங்கி மாடு பிடிச்சி அந்த ப்ரைஸ் வாங்கிட்டு போகிறாங்க. எங்களுக்கு ஒரு தஞ்சாவூர் மாவட்டத்துலேயும் இன்னும் வெளியில் தெரியல. ஒரு சில வேடிக்கை மட்டும்தான் நடக்குது, ஜல்லிக்கட்டு மட்டும்தான் நடக்குது. அது வெளியில் தெரிகிற அளவுக்குன்னா அவங்க avaniyapuram, palamedu, அலங்காநல்லூர் போனால் தான் நாங்கள் வெளியில் வர முடியும். எங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்துலேயும் திறமையான வீரர்கள்லாம் இருக்காங்க. அவங்களையும் வாய்ப்பு கொடுக்கணும். கவர்மெண்ட் வந்து எல்லா மாவட்டத்துலேருந்தும் வீரர்களை இறக்கணும். அங்கே ஒரு சில திண்டுக்கல், மதுரை அவங்க அங்கே லோக்கலில் உள்ளவங்களை மட்டும்தான் மாடுபிடி வீரராக இறக்குறாங்க. எல்லா மாவட்டத்துலேருந்தும் கூப்பிட்டு வச்சு ஆதார் அட்டை வச்சு நீங்கள் எல்லா மாவட்டத்துலேருந்து வீரர்களையும் கொண்டு வந்து இறக்குனா மட்டும்தான் எந்த மாவட்டத்துலேருந்து வீரர்கள் சிறப்பாக விளாட்றாங்கன்னு தெரியும்.
இல்லை, நீங்கள் வீரர்களுக்கு வந்து பாகுபாடு காட்டுறாங்கன்னு சொன்னீங்களே, ஆனால் ஜெயிச்ச வீரருக்கே கொடுக்குறாங்கன்னா இப்போ அது வந்து அந்த வீரர் வந்து முன்கூட்டியே அவன் தீர்மானிக்கப்படுறது அந்த வெற்றி.
ஆமாண்ணா, அதுவும் ஒரு சில காரணங்கள்லாம் இருக்குது. எப்படின்னா இப்போ நான் மொதல் வருஷம் வந்து நான் கார் வாங்குறேன்னா நான் சொல்லி கூட்டிகிட்டு வரேன் இன்னொரு பையனை உள்ற. நான் வந்து கட்டையில் ஏற்றி விட்றேன்டா உன்னை, நீ மாட்டை பிடி, நீ நானே வாங்க மாட்டேன், என்ன நீ வாங்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி ஒரு 20 பேர் வராங்க. ஃபஸ்ட்டு பேஜில் ஒரு மொத்தத்துக்கு 50 பேர் உள்ளே வர்றாங்கன்னா 20 பேர் அவங்க ஒரே டீமாக வராங்க. இது ஒரே டீமாக வரும்போது கட்டையில் அவங்க தான் நிற்கிறாங்க எல்லாருமே. கட்டையில் எல்லோரும் நிற்கும் போது மற்ற பசங்கள்லாம் பயப்படுறாங்க மாடு பிடிக்க. அவங்க நான் தான் நிற்பேன், நீ தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டுறாங்க, அச்சுறுத்துறாங்க. தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த 3 மாவட்டத்திலும் தலை சிறந்த மாடுபிடி வீரர்களாக இருக்காங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் பீமம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நான் தஞ்சாவூர் மாவட்டம் காமாட்சிபுரம் என்னோடய சொந்த ஊர். நான் 5 வருஷமாக மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். எம்காம் எம்பிஏ முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ மாடு தான் பிடிச்சிட்டு இருக்கேன். ஜல்லி ஃபீல்டு வந்ததுலேருந்து அப்படியே மாடு பிடிச்சிட்டு அப்படியே கண்டினியூஸாக இருக்கும். 2 மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன் வீட்டில். இதெல்லாம் நம்ம அண்ணன் மாடு தான். இப்போ அலங்காநல்லூர், palamedu, avaniyapuram 3 ஊர்லேயுமே அரசாங்கமாக நடத்துது வேடிக்கை. அது வந்து தனிப்பட்ட முறையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்துலேயும் அந்த மாதிரி நடத்தலை, இது அரசாங்கம் எடுத்து நடத்துது. இது அவங்க மதுரை மாவட்டத்துக்கு மட்டும் மோஸ்ட்லி ஒரு 60% மேலே மதுரை மாவட்டம் மட்டும் மாடு மட்டும் தான் அங்கே போய் அதிகமாக கலந்துக்குது. என்னென்னா எல்லா மாவட்டத்துலேயும் மாடு நிறையா இருக்குது. எல்லாத்துக்கும் சரிசமமாக ஈவன் பண்ணி தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு 10 10 15 டோக்கன் இந்த மாதிரி, மதுரைக்கு ஒரு 30 டோக்கனு, இந்த மாதிரி புதுக்கோட்டைக்கு ஒரு 30 டோக்கன், இந்த மாதிரி ஈவன் பண்ணி சரிசமமாக எல்லா மாவட்டத்துக்கும் சரிசமமாக கொடுக்கலாம். இப்போ அந்த ஊரில் மட்டும் மாடு பூரா எல்லாம் சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம் 2 மாடு மாவட்டம் மட்டும் தான் அங்கே அவுக்குறாங்களே மோஸ்ட்லி. வேறு அந்த மிஞ்சி புதுக்கோட்டையில் பார்த்தா ஒரு 5 மாடு 10 மாடு இந்த மாதிரி தான் வருது. அதே மாதிரி மாடுபிடி வீரருக்கும் அதே பிரச்சனை தான். மோஸ்ட்லி எல்லாமே மதுரை சிவகங்கை மட்டும் தான் இருக்குது. அது அரசாங்க வேடிக்கை தான். ஏதோ மதுரையில் ஏதோ வேற வேடிக்கை, சக்குடி வேடிக்கை இருக்குது, நிறைய வேடிக்கை இருக்குது. அந்த மாதிரி ஏதோ கிராமத்துலேருந்து நடத்துறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. அரசாங்கம் தான் நடத்துது. எல்லா மாவட்டம் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் நடத்துது. எல்லா மாவட்டத்துக்கும் சரிசமமாக கொடுத்தா தானே எங்களுக்கும் வந்து சேரும். அவங்களே இன்ன வரைக்கும் வாங்கினவங்களே தான் கார் வாங்கிட்டு இருக்காங்க, மாடு பிடிச்சிட்டு இருக்காங்க. மதுரை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம்
இப்போது இந்த மாதிரியான குறைகள்லாம் வந்து அரசாங்கத்தில் சொல்லும் போது இப்போ இல்லை இப்போ வந்து முழுக்க முழுக்க ஆன்லைன் முறை ஆயிடுச்சு.
அரசாங்கம் அவங்க
இதனால் வந்து எல்லாத்துக்கும் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்குன்னு ஒரு பதிலை சொல்கிறாங்களே.
நான் எல்லா ஊர்லேயும் ஆன்லைன் டோக்கன் இருக்கலாம். அங்கே இருக்க 3 ஊருக்கு ஆன்லைன் டோக்கன் கம்பல்சரி தேவைப்படும். அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா மதுரை மாவட்டத்தில் கொண்டு போய் கொடுத்தாங்க. ஒரு பேரவை நடக்குதுன்னா அந்த பேரவையிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அங்கங்கே தலைவர் இருக்காங்க. அவங்க அந்த மாவட்ட தலைவர்களுக்கு மட்டும் டோக்கனை கொடுத்துட்டு அவங்களுக்கு போய் நாங்கள் மாடை ஒத்துக்கிட்டு இந்த மாதிரி மாடை அவங்க முன்னாடி இருந்தால் தான் அவங்க எங்களுக்கு டோக்கன் தராங்க. இப்போ ஆன்லைன் டோக்கனுங்கிறது சரிசமமாக யார் வேணாலும் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, கமிட்டி அவங்க வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இந்த ரெக்கமெண்டேஷன் உள்ள ரெஃபர் பண்ணி சொல்கிறாங்க.
ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் வேணும் இதுக்கு.
இந்த நம்பர் வந்து அவங்களோட அக்னாலஜ்மெண்ட்டை கொடுத்து பதிய சொல்கிறாங்க. இந்த நம்பரை கன்ஃபார்ம் பண்ணி விடுன்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துறாங்க. கமிட்டி பாதி டோக்கன் கொடுத்துறாங்க. இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ஏழை பால மக்கள்லாம் எப்படி டோக்கன் வாங்கி எப்படி நாங்கள் மாடு வைக்க முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. அங்கே கமிட்டியில் கொடுக்குறாங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் சரிசமமாக கொடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அவங்க ஊர் மாவட்டம் தஞ்சை அதை வந்து அரசாங்கம் வேடிக்கை தான். அவங்க கரெக்டாக கொடுத்தாங்கன்னா எங்களுக்கே எவ்வளோ தூரம் இருக்கப்படுது.
இல்லை, இவ்வளோ காளைகள் வச்சுருக்கீங்க நீங்கள். இது வரைக்கும் மதுரையில் நடக்கக்கூடிய ஏதோ 3 ஜல்லிக்கட்டில் ஏதாவது ஒரு ஜல்லிக்கட்டில் கலந்துருக்கீங்களா?
அங்கே கீழக்கரை வேடிக்கையில் மட்டும் தான் இருக்கும். அலங்காநல்லூர் அவனியாபுரத்தில் எங்களால் எங்கேயுமே மாடு வைக்க முடியாது. அதே மாதிரி மாடு பிடிக்கிறவனுக்கு நானும் 5 வருஷமா மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் மாவட்டத்தில் மாடு நிறைய பேர் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இங்கேயும் நல்ல சிறந்த பொடியாரங்களாம் இருக்காங்க. அங்கே ஆனால் பதிஞ்சு உள்ள டோக்கனே கிடைக்க மாட்டுது. யாராச்சும் ரெஃபர் பண்ணால் மட்டும்தான் எங்களுக்கு டோக்கனே கிடைக்குது. அப்போ அந்த ரெஃபர் பண்ணோம்னா நாங்கள் போயிட்டு அவங்க இங்கே அந்த பேரவையிலேருந்து ஏதாவது ஒரு தலைவராக இருக்காங்களா, அவங்ககிட்ட போயிட்டு நாங்கள் அவங்க மாடை ஒத்துக்கிட்டு அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இந்த மாடை கட்டையில் ஒதுக்கிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணால் தான் டோக்கனே வருது. இப்படி இருக்க சுச்சுவேஷனில் அப்புறம் எப்படி எங்களுக்கு டோக்கன் வரும்? அவங்கள்ட்ட அப்படியே அவங்கள பகச்சுக்கிட்டா சுத்தமாக டோக்கனே சொல்லுவாங்க. ஜல்லிக்கட்டு ஃபீல்டில் மேலே வரணும்னா அவங்க கையை பிடிச்சி நாங்கள் மேலே வந்தால் மட்டும்தான். தன்னோட முயற்சி சொல்கிறதுல போட்டி போட்டு ஜெயிச்சு வரதெல்லாம் இந்த காலத்தில் நடக்கவே நடக்காது. அவங்க கை தூக்கி விட்டால் மட்டும் தான் எங்களால் வர முடியுங்கிற சுச்சுவேஷன் வரையில நாங்கள் அவங்க மாட்டை ஒத்துக்கிட்டு கட்டையை ஒதுக்குன்னு கேட்குறாங்க. ஏன் மாட்டை கட்டையை ஒதுக்கி வைக்கிறான்னு? எல்லாருமே மாட்டை கட்டையை ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. எல்லாருமே குறையும் சொல்ல முடியாது. என்ன பண்ணுறது, வேற வழி இல்லாமல் இவங்க கட்டையை இந்த மாதிரி ஒதுக்கி அவுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது, காளை அவுக்க முடியலன்னு. ஆனால் அலங்காநல்லூரில் அவனியாபுரத்தெல்லாம் வந்து நாங்களும் ஒரு 2 வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு காளையை அவுக்க முடியாமல் திரும்பி போகிறாங்கல்ல.
அந்த தள்ளுவாடி, அதான் மாட்டு புடியாரம் அவங்க தள்ளுவாடி போட்டுடுறாங்க. அது ஒன்றும் பண்ண முடியல. அவங்களே போட்டுட்டுங்கவும் எதுவுமே எங்களால் எதுவுமே பண்ண முடியல. நம்ம எல்லாருக்கும் ஆசை தான் நம்ம மாடை அவுத்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் பொறுமை இல்லாமல் எல்லாம் சண்டை போட்டுட்டு மாட்டை உள்ளே இழுத்துட்டு இருந்தாங்க. தள்ளுவாடி ஆயிடுது. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. போலீஸும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்களும் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இதான் பிரச்சனையாக இருக்குது. ஆனால் டோக்கன் இந்த மாதிரி ப்ராப்பராக கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஃபஸ்ட்டு எங்களால் போயே முடியல. டோக்கன் வாங்குறதே கஷ்டமாக இருக்குது. அங்கே போய் தள்ளுவாடிங்கிறதெல்லாம் அவங்க மாவட்டத்தில் அவங்களே தள்ளுவாடி போட்டுக்கிறாங்க. எங்களால் இங்கேருந்து அங்கே போயே முடியல. அதான் பெரிய சிரமமாக இருக்குது.
நீங்கள் எத்தனை வருஷமாக எம்காம் எம்பிஏ முடிச்சிருக்கீங்க? ஆனால்
எம்காம் எம்பிஏ முடிச்சுட்டு பிபிஏ முடிச்சுட்டு எம்காம் முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சுட்டு இப்போ டிசிஎம் கோர்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். படிச்சுட்டு மாடு தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஒர்க் போகிற இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இல்லை. ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் சொல்லிட்டு அப்படியே வீட்டில் இருக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ நீங்கள் ஒரு வீரராகவும் இருக்கீங்கல்ல?
வீர மாடு பிடிச்சிட்டு இருக்கேன்.
இப்போ நிறைய பேர் இன்ஜுரி ஆகுது, நிறைய பேர் வந்து சில அசம்பாவிதம் இறந்துடுறாங்க.
அதான் ஒரு வேடிக்கை ஜல்லிக்கட்டு எனக்கு காரு பரிசுலாம் கூட எதுவும் வேணாம். இல்லை அடிபட்டுச்சுன்னா அங்கேயே நிறைய பேர் இறந்து 108 கொண்டுட்டு போகிறது ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே வேடிக்கை நடக்குது. இங்கேருந்து கொண்டுட்டு போகிறதுக்கே குறைஞ்சது 10 கிலோமீட்டர் மினிமம் 10 கிலோமீட்டர் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்குது. உடனே அங்கேயே சர்ஜரி பண்ணுற மாதிரி அங்கேயே சர்ஜரி சிஸ்டம் நிறையா வந்துருச்சு. அந்த மாதிரி அங்கேயே சர்ஜரி பண்ணுற மாதிரி சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்கன்னா எங்களுக்குலாம் நிறைய பெனிஃபிட் இருக்கும். இப்போ சாதாரண கையில் கேள்விப்பட்டவங்கள ஒரு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. ஏதோ பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் உடனே கூப்பிட்டு தையல் போடுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. எதுவுமே பண்ண மாட்டாங்க. தான் அங்கே போய் ஓரமாக படுப்பா தம்பி சொல்லிட்டு கட்டு தண்ணி எடுத்து சுற்றி விட்டுட்டு ஓரமாக படுப்பா 108 ஏறி போய் ஹாஸ்பிட்டலில் போய் தையல் போட்டுக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நாங்களும் மனுஷன் தானே, எங்களையும் இந்த மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க. மாடு பண்ணிச்சுன்னா ஓரமாக படுப்பான்னு சொல்கிறாங்க. ஒரு இதுவுமே கிடையாது. சும்மா பொட்டல் அந்த மாதிரி இப்படி போட்டு படுக்க போட்டு அப்படியே தைக்கிறாங்க. ஒரு எதுவுமே கிடையாது. ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. எங்களும் எனக்கு அடிபட்டு காலில் அந்த கால் சர்ஜரி பண்ணியிருக்கேன்.
இல்லை, உங்களுக்கு அடியெலாம் பட்டிருக்கா? இன்ஜுரி ஆயிருக்கா?
அந்த கையில் கூட மாடு பாஞ்சு இங்கேருந்து இருந்துருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் இந்த கால் ரத்தம் வருது, அவ்வளோ ரத்தம் ஊற்றி இருந்துச்சு. ஒரு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. தம்பி கட்டு துணி எடுத்து பஞ்சு வச்சு கட்டு துணி சுற்றிட்டு அங்கே போய் ஓரமாக உட்காரு தம்பி, அடுத்த பேஷண்ட் வராங்க. அவங்களுக்கு அதே மாதிரி தான் சுற்றுறாங்க. யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. டாக்டர் பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு அங்கே உட்காந்துக்கிறாங்க. அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. இல்லை அவங்களுக்கு எதுவும் இம்பார்ட்டன் கிடையாது. அவங்களுக்கு தேவை ஏதோ பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணால் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஏதோ அமௌண்ட் வருது, பேமெண்ட் வந்து. இவங்க எதுவுமே கிடையாது. அவங்க பாட்டு அவங்க அலட்சியப்படுத்திட்டு அவங்க பாட்டு 108 ஏற்றி விட்டுறாங்க.
சில பேர் டோக்கனே வந்து காசு கொடுத்து வாங்கி போகிறாங்களாம் இருக்காங்க.
அப்படி தான் இப்போ டோக்கன் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இப்போ இங்கே நம்ம திருச்சி மாவட்டத்தில் டோக்கன் அந்த மாதிரி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. டோக்கன் 2000, 3000, 4000, கம்மியான டோக்கன் 5000 வரைக்கும் விற்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த இதை கவர்மெண்ட் கொஞ்சம் அந்த இது விற்க விடாத அளவுக்கு பண்ணாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். வரி கிராமத்தில் வைக்கிறாங்க, வரி வேடிக்கை நடத்துறதுக்கு எல்லா கிராமத்துலையும் வைக்கிறாங்க வரி 1000 2000 வைக்கிறாங்க. அது கரைக்கு இந்த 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 கரைக்கு இந்த இத்தனை டோக்கன் சொல்லி கொடுத்துறாங்க. அவங்க டோக்கன் அவங்க வந்து விற்கிறாங்க. அப்படியே வாங்கி நான் வாங்கிட்டேன், நான் 5000 விற்றுறேன் கம்மியான டோக்கனு சொல்லிட்டு அப்படி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. டோக்கன் அந்த அளவுக்கு பரிசு பொருளுக்காக யாரும் மாடை வைக்கல. பரிசே தேவையில்லைன்னு தான் சொல்கிறோம். பரிசு எங்களுக்கு வேண்டாம், மாடை மட்டும் ஊற்றாங்க சொல்கிற தள்ளுவாடி படம் மாடை ஊற்றாங்க, நாங்கள் பாட்டு மாடை ஊற்று நாங்கள் பாட்டு சந்தோஷமாக jallikattu அடுத்த ஃபீல்டு அப்படியே போயிட்டே இருக்கணும்.
இல்லை, முன்னாடி ஒருத்தர் பேசும்போது அவர் சொன்னார், அலங்காநல்லூர், avaniyapuram, பாலமேட்லாம் வந்து 10 காளைகளை அவுத்தாலே வந்து அவங்க முத பரிசு வாங்குறாங்க. ஆனால் இங்கே
இல்லை அவங்க பிடிக்கிறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேஜில் 10 பேர் பதிஞ்சு உள்ளே போகிறாங்க. ரெண்டாவது பேஜ்லேயும் 10 பேர் அவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பேஜில் ஒரு 4 மாடு பிடிச்சா உள்ள நிப்பாட்டிடுறாங்க. ரெண்டாவது பேஜ்லேயும் அவங்க டீம்லேயே 10 பேர் உள்ளே போகிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கட்டளை ஏற்றி பிடிக்க வைக்கிறாங்க. மறுபடியும் அந்த பேஜ் போயிடுச்சுன்னா கவுண்டிங்கில் மாடு அதில் அந்த அவங்க ரெண்டாவது பேஜ் வரதில் ஒரு 4 மாடு பிடிச்சாங்க, 8 மாடு கவுண்டிங் ஆச்சு. அடுத்த பேஜ்லேயும் அவங்க டீமே 10 பேர் வராங்க. இதே மாதிரி பதிஞ்சு கொடுக்குற 50 பேஜ் ஒரு பையனுக்காக 50 பேர் பதிஞ்சு கொடுத்தாங்கன்னா அப்புறம் அவங்க தானே சார் ஃபஸ்ட்டு தருவாங்க.
இல்லை நீங்கள் சொல்கிறீங்களே டீம் டீமாக இருக்காங்கன்ட்டு, இதெல்லாம் விழா கமிட்டிக்கு தெரியாமல் நடக்குமா, தெரிஞ்சு நடக்குதுன்றீங்க?
தெரியாமல் எப்படி சார் நடக்கும்? அங்கே அவங்க அங்கே அங்கே முக்கியமான பெரிய புள்ளிங்க அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி நடக்குது. இப்போ அவங்க மாடை கையில் அவங்க சொல்கிறல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓப்பனாக சொல்ல முடியாது அந்த இதெல்லாம். அவங்க மாடை கையில் அவங்க கட்டையை ஒதுக்கி விட்றாங்க, மாடு பாட்டு மாடு போகுது. ஏன்னா அப்போ தான் அடுத்த வாட்டி டோக்கன் அவங்களுக்கு தருவாங்க. மாட்டை அவங்களும் சொல்கிறல மாடு எத்தனை இப்போ லாஸ்ட்டாக தச்சங்குறிச்சி இது கீழக்கரையில் 8ஆம் தேதி வேடிக்கை நடந்துச்சு. வேடிக்கை நடந்துச்சுன்னா அங்கே மதுரை மாடுனா மதுரை வேடிக்கை நடந்துச்சுன்னா அங்கே மோஸ்ட்லி எல்லாம் அங்களே அவங்களே வேடிக்கை வச்சிட்டாங்க. இப்போ இங்கிட்டு தஞ்சாவூர் மோஸ்ட்லி எல்லாம் ஒரு மாடு 2 மாடு 3 மாடு இதான் இங்கேருந்து போன மாடு இவ்வளோ தான். அந்த ஸ்டேடியம் கட்டினது எல்லாத்துக்கும் சமத்துவமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் jallikattu நடத்தணும் தான் சொல்லி சொன்னாங்க. அங்கே எல்லாத்துக்கும் அதே மாதிரி டோக்கனே அதே மாதிரி ஈவன் பண்ணி எல்லா தமிழ்நாடு பூரா கொடுத்தா தானே எல்லாருமே மாடு வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த 2 மாவட்டமும் 3 மாவட்டத்தோட முடிஞ்சது அவங்களே வச்சுக்கிறாங்க. எங்களுக்கு எந்த இதுவுமே பண்ண மாட்டாங்க.
இது சம்மந்தமாக நீங்கள் யாரும் கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு தான் இருக்கீங்களா கலெக்டருக்கு?
கோரிக்கை வச்சிருக்கோம். அப்போ அண்ணன் கூட அன்னைக்கு கொண்டு போய் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துட்டு தான் வந்தாங்க. கொடுத்ததுக்கு இங்கே கொடுத்துறாங்க, மதுரை போய் அங்கே போய் அவங்க கொடுக்கணும். அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவுமே இல்லை, அவங்க தானே போய் எல்லாமே பார்க்கணும். வேடிக்கை நடக்கிறது அந்த இடத்துல பர்மிஷன் எல்லாமே அங்கே கொடுக்குறாங்க, இங்கே எதுவுமே கிடைக்கல. அதனால சரி கேட்டால் அவங்க ஊர் உங்கள் ஊர் வேடிக்கையில் இதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு தெரியுங்களான்னு சொல்லி திருப்பி கேட்பாங்க. இப்போ தஞ்சாவூர் புதுக்கோட்டையில் நடக்கிற வேடிக்கையில் எங்களுக்கு நீங்கள் டோக்கன் தெரியுங்களா அவங்க திருப்பி கேட்பாங்க. நாங்கள் உங்கள் ஊரில் நடக்கல, நாங்கள் கேட்குற அரசாங்க வேடிக்கையில் avaniyapuram, அலங்காநல்லூர், palamedu இந்த 3 ஊருக்கு மட்டும் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எல்லாத்துக்கும் ஈவன் பண்ணி பிரிச்சு கொடுங்க டோக்கனை. எங்களோட கோரிக்கை தான். அவங்களுக்கு மட்டுமே மோஸ்ட்லி எல்லாம் இப்போ ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பூரா அவங்களுக்கே கொடுத்தாங்கன்னா அப்போ நாங்கள் எதுக்கு மாடு வளர்த்து பிடிக்கிறவங்களுக்கு அதே பிரச்சனை தான். மாடு பிடிக்கணும்னா அவங்க மதுரை மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 50 குறைஞ்சது ஒரு 400 புடிக்காரங்க இருக்காங்களா, ஒரு 100 டோக்கனை நீங்கள் எடுத்துட்டு 300 டோக்கனை மீதி கலந்து எல்லா மாவட்டத்துக்கு கொடுத்தீங்கன்னா கூட பரவாயில்ல. 50 டோக்கன் பாதி ஒரு டீம் எடுத்துக்குது, இன்னொரு டீம் பாதி 5 டோக்கன் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபேவராகவே எல்லாமே பண்ணிட்டாங்கன்னா அப்போ நாங்களாம் பிடிச்சி மாடு பிடிச்சி மதுரை முன்னுரிமை கொடுக்குறாங்க.
இப்போ மதுரையில் நடக்கிறதுனால மதுரைக்காரங்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்குறாங்க.
நான் என்ன சொல்கிறேன், உங்கள் கிராமத்தில் நடக்கிற வேடிக்கைகள் விட்டுருங்க, அரசாங்கம் நடத்துகிற வேடிக்கைகள் மட்டும் எங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்கன்னு தான் சொல்கிறேன். ஈவன் பண்ணி எல்லாத்துக்கும் சரிசமமாக கொடுங்க.
ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் jallikattu பரவலாக எல்லா மாவட்டங்களையும் கிட்டத்தட்ட நடக்க ஒரு 20.
எல்லா மாவட்டத்திலையும் இருக்குது. இங்கே புதுக்கோட்டை, திண்டுக்கல், விருதுநகர், திருப்பூர், கோயம்புத்தூர்.
ஆனால் உங்களுக்கு வந்து இந்த மதுரையில் நடக்கிற ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிறதுக்கு ஆர்வம் வந்து அரசாங்கம் நடத்துறதுனால.
அரசாங்கம் நடத்துறது பரிசு அதிகமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மோஸ்ட்லி இங்கே இந்த 10 ஊரில் மாடு பிடிச்சி தெரியாதோட அந்த ஒரு ஊரில் மாடு பிடிச்சோம்னா தெரிஞ்சது பப்ளிசிட்டி ஆயிரும். எல்லாம் ஆசை, இந்த பேருக்காக தான் எல்லாருமே ஆசைப்படுறோம். இது ரொம்ப இதாக இருக்குது. அதான் கொஞ்சம் இது கோரிக்கையாக வச்சு இதை மாற்றினாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
We Care Skin and Hair Clinic in AFT 2.0 treatment. Not just a fix, a future.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 காண்டாக்ட் பண்ணுங்க.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Supreme furniture, truly stylish, எங்கேயும் எப்போதும் சுப்ரீம் ஃபர்னிச்சர்.